வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதனே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, பட்டினத்தார் திருவடிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்து இறங்கி எனக்குள் இருந்து சொன்ன வாக்கு பலிக்கும்படி அழைத்து கூறணும்பா. வாழ்க கருப்பசாமி. முதல் உத்தரவு இலங்கை மாநகர், ஸ்ரீலங்கா, இலங்கை மாநகர்.
சித்திரத்தில் பெண் எழுதி சீர்திருத்தமாடினது.
சீக்கிரம் வாங்க.
மூன்று முறை காலில் ஒன்று வரலாம். அப்படியா? உங்களுக்கு இலங்கையா? இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க. இலங்கையா? இப்போ இலங்கையில் வந்திருக்கலாம், முன்னால் இலங்கையிலேருந்து குடியிருக்கலாம். இருபது வருஷத்துக்கு முன்னால் அங்கே வந்து குடியிருக்கீங்க. உங்களை நான் கூப்பிடலை. இப்போ இலங்கையிலேருந்து வந்தவங்கள கூப்பிட்ருக்கேன். இன்னொருத்தர் கால் வந்துட்டோமா? வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னாடியில் இருந்த வீடுகளெல்லாம் சிதைந்து சீர்குலைந்து கிடக்கு. உண்மையா? ஆமாம். அதன் அருகினிலே என் தங்கை காளியும் அற்புதமான தெய்வமாகிய ஆஞ்சநேயனும் அந்த பகுதியிலே உண்டு. சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உன்னுடைய குடும்பத்துக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பல தீவினைகள் நடந்து உன்னுடைய மாங்கல்யத்துக்கும் ஆபத்தான நிலைகள் நடந்து இப்போ நீ பெத்த பிள்ளைகள்ல ரெண்டு பிள்ளைகள ஒருத்தன் கண்ணீரும் கவலையுமா இருந்து வேதனையால் துடிச்சுக்கிட்டு இருக்கான். கால் ஒன்று வரலாம். பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம். பெற்றால் தான் பிள்ளையா? பெற்றால் தான் பிள்ளையா? அப்படி ஒரு படமே இருக்கு, புரட்சி தலைவர் நடித்த படம். ஆனா அந்த படத்தை பத்தியா இந்த அம்மாவுக்கு சொல்றேன். ஆதியிலே ஒரு நாள் ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்று போட்டுட்டா. ஆனா அவ எதிர்பாராத பல பேர்களின் தாக்குதலிலே இறந்து விட்டாள். அந்த குழந்தை உன்கிட்ட பிள்ளையா வளர்ந்துச்சு. அதனால அந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. ஆகையினால் இந்த பிள்ளைய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு நீ வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட பிடிங்கிட்டு போயிடுது. கால் வந்துட்டு வா கருப்பசாமி, அந்த பிள்ளை மேல நான் வச்ச பற்று என் நெஞ்ச விட்டு நீங்களப்பா.
உண்மையான பற்று என்ன செய்யாது? உள்ளுக்கு இருந்து முள்ளு கணக்க குத்திக்கிட்டே இருக்கும். எப்படி குத்திக்கிட்டு இருக்கும்? முள்ளு கணக்க குத்திக்கிட்டே இருக்கும். அந்த பிள்ளையை நினைக்கும் பொழுதெல்லாம் என் மனசு பாடாப்படுது. எப்படியாவது அரசாங்கம் என் மேலே கருணை கொண்டு அந்த பிள்ளையை என்கிட்ட தந்து உதவணும் என்பது முதல் கேள்வி. அடுத்ததாக என் மகனுக்கு கல்யாணம் முடித்தேன் ஒரு ராட்சசிய. எப்பா என்ன பொம்பளை, ஔவையார் சொன்ன மாதிரி சொல்லுங்களா? ஔவையார் பெண்பார் புலவி பொம்பளைகளுக்கு நிறைய புத்தி சொல்லியிருக்கா, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதையாமானால் எத்தாரும் கூடி வாழலாம், சற்றேனும் ஏறு மாறா இருப்பாளே ஆமாயின் கூறாமல் சந்நியாசங்கொள். யார சொன்னான்? பொட்டச்சியை தான் சொன்னான். பெண்பார் புலவியா இருந்தாலும் பெண்களுக்கே அந்த அம்மா புத்தி சொல்லுச்சு, புரியுதா? அத மாதிரி ராட்சசியை கெட்டின மாதிரி ஒரு மருமகா, அவ நம்முடைய தெய்வீகத்தை வணங்கறதுக்கு மாறுபட்ட குணம் உடையவள். அவளுக்கு மூணு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க, ரெண்டு ஜென்ஸ் ஒரு கேர்ள். மூணு நண்பர்களால் அவளுடைய உள்ளம் பிரதிபலிக்கப்பட்டு நடை தடுமாறி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி பேசாமல் ஒரு நாள் கூட உணவும் இல்லை, உறக்கமும் இல்லை, உறைவிடமும் இல்லை. இதுல உள்ளம் பாதிக்கப்பட்டு வாழவா சாகவான்னு உன் மகன் கால் வந்துட்டான். பொண்டாட்டியை பெருசா நினைச்சதுனால அவன் அப்படி கஷ்டப்படுறான். அவளை சாதாரண நினைச்சா போடான்ட்டு போயிடுவான், போய்கிட்டு இருப்பான். அவனுக்கு புத்தி இல்லை, நம்ம என்ன செய்வோம்? அதனால என்னடா அப்ப நாங்கெல்லாம் பெருசா நினைக்கவா வேண்டாம்னு யாரும் கேள்வி கேட்டுறாங்க. அவன் வாழுத நிம்மதியை பொறுத்தது அது. உடனே பார்த்தான், அம்மா இந்த பெண்ணோட நான் வாழவா வேண்டாமான்னு எனக்கு தீர்ப்பெடுக்க முடியல, எப்படியாவது கருப்பசாமியை வச்சு அவ மனசை திருத்தி எங்களை நீதியோடு வாழ வைக்க வேண்டும் தாயே அப்படின்னு எனக்கு ஒரு மகனுக்கு விசா கிடைக்கல. என் யூடியூப்பை பார்த்து கருப்பசாமி எப்படியாவது விசா கொடுத்துருப்பா அப்படின்னு கண்ணீர் வடிச்சு ஐம்பத்தி எட்டு நாள் கண்ணீர் விட்டீங்க. விசா கிடைச்சிடுதுல,
ஓ, எல்லாரும்
விசா கிடைச்சி சந்தோஷமாயிட்டான். இப்போ அங்க இருந்து ஒவ்வொரு நாளும் உள்ள உருகி என்னை கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். நினைத்தாலே போதும் எங்க நெஞ்சை நிறைவேற்ற வச்சிருந்தீ அப்பா, உன்னை கண்டால் நாங்கள் ஆயிரம் கஷ்டங்களை தீர்த்து விடுவோம் என்று கருணையால் வணங்கி கொண்டு இருக்கான். அவன் மனது புண்படுறதுக்கு நான் காத்திருப்பனா? அதனால உன் மகனை மருமகளை திருத்தி தாரேன், அவன் உள்ளத்தை வலிமையாக்கி சேர்த்து வாழ வைக்க. உன் ரெண்டாவது மகன் வேலை இல்லாம அலையுதான், அவனுக்கு அடுத்த மாசம் வேலையை போட்டு முத மாத சம்பளம் தர்மத்துக்கு சேர வைக்க. கால் வந்துட்டுவான், வரலாம்.
இந்தாம்மா கூட வாரேன், வெற்றி ஆயிரும். மருமகா ஒன்று சேருவா, உத்தமமாக வாழ்வீங்க. நல்லா இருங்க.